உலகம் முழுதும் பறந்து விரிந்திருக்கும் ஏஆர்ஆர் கிளிக்ஸ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையோட தலைப்பு Google தந்த உயிர்கள். எழுதிய கதையாசிரியர் சுபகுணம் அவர்கள். ஒரு சின்ன குழந்தையோட வாழ்க்கையை எப்படி நல்லா ஆரோக்கியமா மாத்துறதுங்கிறத பத்தின இந்த கதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். அமுதன் பதினோரு வயது நவீன கால சிறுவன். கணிப்பொறி என்ற அந்த கருப்பு பெட்டியின் ஒளித்திரைக்குள் எப்போதும் எதையாவது தேடிக்கொண்டே இருப்பான். அவனுக்கு எல்லாமும் அதுவே. அவன் கால் வலிக்க ஓடி உடல் வியர்க்க விளையாட வேண்டுமென்ற ஆசை அவனது பாட்டிக்கு எப்போதுமே உண்டு. ஆரோக்கியமாக வளர வேண்டும். ஆனால் கணினியும் ஆண்ட்ராய்டு கைபேசியுமாக இருக்கிறான் அமுதன். இப்படித்தான் ஒரு நாள் தன் கணினியில் எதையோ மும்முரமாக தேடிக்கொண்டிருந்தான். அங்கே வந்த பாட்டி, அமுதா என்ன இடுப்பு உடஞ்சவனாட்ட உட்கார்ந்துகிட்டு இருக்க என கேட்டார். பாட்டி, எனக்கு ப்ராஜெக்ட் கொடுத்திருக்காங்க, அதை செய்ய விடுங்க என்றான். என்ன ப்ராஜெக்ட்? பாட்டி, நம்மை சுற்றி இருக்கும் உயிரினங்கள் எப்படி இருக்கும், என்னென்ன செய்துன்னு எழுதணும் என்றான் அமுதன். பாட்டிக்கு சிரிப்பு வந்து விட்டது. ஏண்டாப்பா, நம்மை சுற்றி இருக்கிறத கம்ப்யூட்டர்ல தேடணுமா, வெளியே வா காற்றேன் என்றார். ஐயோ, ஏன் பாட்டி தொந்தரவு பண்றீங்க, நம்ம சுற்றி அப்படி என்ன இருந்துட போகுது, ஆடு மாடு நாய் காக்கா, அதை வெளியே வந்துதான் தெரிஞ்சுக்கணுமா, இணையத்துல இல்லாததா, பேசாம போங்க பாட்டி என பாட்டியை விரட்டி விட்டு வேலையை தொடர்ந்தான் அமுதன். என்னை சுற்றியுள்ள உயிரினங்கள் என்று Google தேடுபொறியில் அடித்துவிட்டு சாப்பிட ஏதாவது கிடைக்குமா என சமையல் அறைக்கு போனான். பாட்டி செய்து வைத்திருந்த முறுக்குகளை எடுத்துக்கொண்டு திரும்பி வந்து கதவை திறந்ததும் சடசடவென ரெக்கைகளை அடித்துக்கொண்டு வவ்வால்கள் பறந்தன. அலறி அடித்து கீழே விழுந்த அமுதனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அந்த சலசலப்புக்கு பிறகு உள்ளிருந்து கீச் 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 என்ற ஒலிகள் கேட்டன. அமுதன் அறைக்குள் எட்டி பார்த்தான். பறவைகள், அணில்கள், கீரி பிள்ளைகள், வவ்வால்கள் என பலவும் அறைக்குள் நிரம்பி இருந்தன. இது என்ன அறைதானா, இதெல்லாம் இப்படி இங்க வந்திருக்கு என ஒரே குழப்பமாக பாட்டி பாட்டி என கூச்சலிட்டான். அறைக்குள் வந்த பாட்டிக்கு புரிந்து விட்டது. நம்மை சுத்தி இருக்கும் உயிரினங்கள் பற்றி நீ கூகுளில் அடிச்சது உயிரோட வந்துட்டு இருக்கு என்றார். என்னது, Google தான் அனுப்பிச்சா, ஒரு நிமிஷம் என்ற அமுதன் ஆந்தையின் அமர்ந்திருந்த கணினியின் எழுத்து பலகைக்கு அருகில் இருந்த மவுசை மெதுவாக அசைத்தான். கணினி திரை ஒளிர்ந்து, நீங்கள் கேட்டபடியே உங்களை சுற்றி வாழும் உயிரினங்களை அனுப்பியாயிற்று, இனி அவை உங்கள் பொறுப்பு என்றது. பாட்டியும் அமுதனும் உறைந்து போய் நின்றார்கள். இப்ப என்ன பண்றது பாட்டி? என்ன ஏன் கேக்குற, Google ஒன்னத்தானே பாத்துக்க சொல்லுச்சு என்றபடி நழுவ பார்த்த பாட்டியின் கையை பிடித்து இழுத்தான் அமுதன். பாட்டி, இப்படி சொன்னா நான் என்ன செய்வேன் என்று கெஞ்சினான். அவற்றை பார்த்து கொள்ள பாட்டி சம்மதிக்கவே இல்லை.
அனைத்தும் அமுதனின் பொறுப்பானது. அனைத்தையும் வீட்டு தோட்டத்தில் கொண்டு போய் விட்டான். தினமும் அவற்றை கவனித்துக் கொள்ள ஆரம்பித்தான். பாட்டியும் ஒவ்வொரு உயிரினம் பற்றியும் சொல்ல ஆரம்பித்தார். ஒரு முறை இருபத்தி ஒரு சென்டிமீட்டர் உயரத்தில் உருண்டையான முகத்துடன் குண்டாக இருந்த ஒரு ஆந்தையை பார்த்து, பாட்டி, இதை நான் பார்த்ததே இல்லையே, Google இதை காட்டியிருக்கே என்றான். இது புள்ளி ஆந்தை அமுதா, புல்வெளிகளை சுத்தி இருக்கும், மரங்களில் பார்க்கலாம், பூச்சி புழுக்களை சாப்பிட்டு வாழும், இரவு நேரத்தில் தான் வெளியே வரும், நீ ராத்திரியில் தூங்கிடுவ, அதான் பார்த்ததில்ல என்றார் பாட்டி. பாட்டி, தலைகீழா தொங்குதே, அதெல்லாம் வவ்வால்கள் தானே, சினிமாவில் காட்டுற மாதிரி ரத்தம் குடிக்குமா என கேட்டார். சிரித்த பாட்டி, அந்த மாதிரி ரத்தம் குடிக்கும் வவ்வால்கள் நம் நாட்டில் கிடையாது, இவை பழங்களை மட்டுமே சாப்பிடுகிற சைவ பிராணிகள் என்றார். கீரி பிள்ளைகள், அணில்கள், தவிட்டுக்குருவி, தேன் சிட்டு நாரைகள், புள்ளி ஆந்தை, கூகை, பழந்தின்னி வவ்வால்கள் என பலவற்றின் மீதான அமுதனின் ஆர்வம் நாளுக்கு நாள் அதிகரித்தது. விடுமுறை முடிந்து பள்ளிக்கு சென்றான். நான் பார்த்த உயிரினங்கள் என்ற தலைப்பில் அவற்றை பற்றி பேசினான். அன்று மாலை வீட்டுக்கு வந்த அமுதன் நேராக தோட்டத்துக்கு சென்றான். ஆந்தைகள், வவ்வால்கள், பறவைகள், கீரி பிள்ளைகள் என்று எதையுமே காணோம். ஒன்றிரண்டு அணில்களும் சில சிட்டுக்குருவிகளும் மட்டுமே திரிந்து கொண்டிருந்தன. வீட்டுக்குள் ஓடிய அமுதன், பாட்டி, Google கொடுத்த பறவைகள் எங்கே போச்சு என கவலையுடன் கேட்டான். மதியமே எங்கேயோ போயிடுச்சு. Google கிட்ட நீ என்ன கேட்ட? ப்ராஜெக்டுக்காக உன்னை சுற்றி இருக்கும் உயிரினங்கள் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு. அந்த வேலை முடிஞ்சதும் போயிருச்சு. நீ நிஜமாகவே அவற்றை நேசிச்சு பார்த்துக்க நினைச்சா அவை திரும்ப வரும். நீ கொஞ்சம் தேடினாலே போதும் என்றார் பாட்டி. அன்றிலிருந்து அமுதன் கணினி கைபேசியிடம் மொத்த நேரத்தையும் வீணாக்குவதில்லை. புது புது உயிரினங்களை தேடி பயணிக்கத் தொடங்கினான். அவன் நண்பர்களும் சேர்ந்து கொண்டனர். மிக சீக்கிரமே அவனை சுற்றி உயிரினங்கள் உற்சாகமாக உலவின. அமுதன் தன்னை சுற்றியுள்ள இயற்கையை தேடி பயணித்துக் கொண்டிருக்கிறான். கதையை பற்றி உங்கள் கருத்துக்களையும் ஆலோசனைகளும் தயவு செய்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். இத்துடன் இக்கதை நிறைவடைந்தது. மற்றும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Like, share, comment and subscribe to my channel A R R Clicks.